செம்மரம், தேக்கு, மொகாகனி இந்த மாதிரியான ஹை வேல்யூ டிம்பர் கிராஃப்ட்ஸ் கூட கவர்மெண்ட்ல இருந்து வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோல, இந்த மாதிரி வந்து இலவச மரக்கன்றுகள் வந்து முந்நூறு மரக்கன்றுகள் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக முந்நூறு மரக்கன்று கிடையாது. நீங்க ஒரு ஏக்கருக்கோ இல்லைன்னா வந்து எத்தனை ஏக்கர் வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து அதில் ஏழுக்கு ஏழு அடி இல்லைன்னா பத்துக்கு பத்து அடி அப்படின்னு எத்தனை குழி உங்களுக்கு வருதோ அந்த அத்தனை குழிக்குமே வந்து உங்களுக்கு வந்து மரக்கன்றுகள் கொடுப்பாங்க. இதுல வந்து இல்லை அவங்க கொடுக்குற மரங்கள் தானே அப்படின்னா அது கிடையாது. ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன மரக்கன்றுகள் வேணும், நீங்க மொகாகனி வேணும்னா மொகாகனி எடுத்துக்கலாம், இல்லை வந்துட்டு தேக்கு வேணும்னா தேக்கு எடுத்துக்கலாம், இல்லை வந்து ரெட் சாண்டில் வேணும்னா ரெட் சாண்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மரங்கள் தேவையோ அந்த இதில் இது பண்ணணும். பட் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ப்ரொசீஜருக்கு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அது மட்டும், அது அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து லேண்டோட டாக்குமெண்ட்ஸ், இந்த இதை மட்டும் கொண்டு போய் நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ப்ரொசீஜர் பண்ணி இது பண்ணிடுவாங்க. நீங்கள் பிட்டு எப்போ எடுக்கிறீங்களோ பிட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டோ மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஆட்டோ அது ஏற்றுறதுக்கான ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட்டு இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த எண்ணிக்கையில் எவ்வளோ எண்ணிக்கையில் மரங்கள் எடுக்கிறீங்களோ அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் இடத்துல நடவு பண்ணலாம். நடவு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த மரங்கள் எல்லாம் சரி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அதில் வந்து ஜியோலாஜிக்கல் டேக் வந்து அதில் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ எத்தனை மரங்கள் நம்ம வந்து அங்கே நட்டிருக்கோம் அப்படிங்கிறது இது பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, எதுக்கு இப்போ குழி எடுத்ததுக்கு அப்புறம் தான் வாங்கணுமா அப்படின்னா இல்லை, அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணி வசதி இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் இது பண்ணிக்கலாம். முக்கியமாக வேலி போட்டிருக்கணும். இந்த மாதிரியான எல்லா இதுலேயுமே வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா மரக்கன்றுகள் எல்லாத்துலேயும் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வந்து உங்களோட பக்க பக்கத்தில் இருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸை போய் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். Thank you.